ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ தேடும் ஒரு உறவு மனம் தடுமாறி உன்னை விட்டு சென்ற அந்த உறவு இப்பொழுது உன்னை பற்றி என்ன நினைக்கின்றார் என்று உனக்கு தெரியுமா தங்கமே? நான் முழுமையாக சொல்கின்றேன், இதை கேள், உனக்கே புரியும். உன்னை விட்டு சென்ற உறவு வேறு உறவிடம் சென்றதை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டு இருந்தாய். ஆனால் இப்பொழுது தவறை உணர்ந்து விட்டார். உன்னிடம் உன்னை தேடி நாடி வர ஆசைப்படுகின்றார். அந்த உறவிடம் அவர் சென்றவுடன் மன நிம்மதி இல்லாமல் தவித்து கொண்டு இருந்தார். அப்பொழுது உன்னை விட்டு பிரிந்து சென்றதற்கான காரணத்தையும் அனுபவித்தார். ஏன் நம் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே, நம்முடைய துணையுடன் இருந்தால் நாம் சந்தோஷமாகத்தானே இருந்தோம், நம் மனம் தடுமாறி விட்டதே என்று அவர் குற்ற உணர்வால் இப்பொழுது துடித்து கொண்டு இருக்கின்றார். உன்னுடைய அருமை இப்போதுதான் அவருக்கு புரிகின்றது தங்கமே. அதனால் உன் அருமையை புரிந்து கொண்டு உன்னை பற்றி உயர்வாக எண்ணிக்கொண்டு இருக்கின்றார். எப்படியாவது இந்த உறவை விட்டுவிட்டு உன்னிடம் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டு இருக்கின்றார். ஆனால் அதற்கான நேரமும் சந்தர்ப்ப சூழ்நிலையும் இன்னும் வரவில்லை. ஆனால் கூடிய விரைவில் அந்த சந்தர்ப்பத்தை நான் உனக்கு உருவாக்கி தருகின்றேன். அவர் வரும்பொழுது உன் மனம் சற்று கடினமாகத்தான் இருக்கும். உன்னுடைய மனதில் என்ன தோன்றுகின்றதோ அதை நீ முடிவெடுத்து செய் தங்கமே. நான் உன்னை கட்டாயப்படுத்தவில்லை. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையை நீதான் முடிவு செய்ய வேண்டும். அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் சொன்னார்கள் என்று உன்னுடைய வாழ்க்கையை எக்காரணத்தும் கொண்டும் நீ தொலைத்து விடாதே. உனக்கு எது தேவைப்படுகிறதோ அதை மட்டும் செய். உனக்கு இந்த துணை தேவை என்றால் அவர்களுடன் நீ பழகு. இல்லை என்றால் அவர்கள் செய்த தவறை உன்னால் மன்னிக்க முடியாது என்றால் விட்டுவிடு. அனைத்தையும் உன் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னுடைய முடிவே என்னுடைய முடிவு. ஓம் முருகா.